அனைவருக்கும் வணக்கம். வா என்ற வேர்ச்சொல்லை பயன்படுத்தி பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்றுகள், வினையாலணையும் பெயர்கள் ஆகியவற்றை பார்க்க இருக்கிறோம். முதல்ல பெயரெச்சம். வா என்பதன் பெயரெச்சம் வந்த. இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, முடிவு பெறாத சொல்லாக இருக்கும், அதே நேரத்தில் பெயர் சொல்லை கொண்டு முடியக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது வந்த பையன், வந்த பெண், வந்த நாய், இதெல்லாமே பாருங்க பெயர் சொற்களை கொண்டு முடிஞ்சிருக்குது. அடுத்து வினைமுற்று. இதுவும் முடிய முடிவு பெறாத சொல்லாக இருக்கும், ஆனால் வினை சொற்களை கொண்டு முடியக்கூடியதாக இருக்கும். அதாவது வந்து, இதுதான் வா என்பதன் வினையெச்சம். வந்து பார்த்தேன், வந்து சென்றால். அடுத்து வினைமுற்றுகளை பார்க்கலாம். அதாவது வா என்பதன் தன்மை ஒருமை இறந்த கால வினைமுற்று. அதாவது வந்தேன், தன்மை ஒருமை நிகழ்கால வினைமுற்று. வருகின்றேன், தன்மை ஒருமை எதிர்கால வினைமுற்று. வருவேன். அடுத்து தன்மை பன்மை இறந்த கால வினைமுற்று. வந்தோம், தன்மை பன்மை நிகழ்கால வினைமுற்று. வருகின்றோம், தன்மை பன்மை எதிர்கால வினைமுற்று. அதாவது வருவோம். அடுத்து முன்னிலை ஒருமை இறந்த கால வினைமுற்று. வந்தாய், முன்னிலை ஒருமை நிகழ்கால வினைமுற்று. வருகின்றாய், முன்னிலை ஒருமை எதிர்கால வினைமுற்று. வருவாய். அடுத்து முன்னிலை பன்மை இறந்த கால வினைமுற்று. வந்தீர், முன்னிலை பன்மை நிகழ்கால வினைமுற்று. வருகின்றீர், முன்னிலை பன்மை எதிர்கால வினைமுற்று. வருவீர். அடுத்து படர்க்கை ஆண்பால் இறந்த கால வினைமுற்று. அதாவது வந்தான். அடுத்து படர்க்கை இறந்த காலம் பெண்பால், வந்தாள். அதே இதில் பலர்பால் வந்தார்.
சரி, அடுத்து படர்க்கை நிகழ்காலம். ஆண்பால் அதாவது வருகின்றான், பெண்பால் வருகின்றாள். அடுத்து பலர்பால் வருகின்றார் அல்லது வருகின்றனர். அடுத்து எதிர்காலம். ஆண்பால் வருவான், பெண்பால் வருவாள், பலர்பால் வருவார். சரி, அடுத்து வினையாலணையும் பெயர்களை பார்க்கலாம். வினையாலணையும் பெயர்களில் முதல்ல இறந்த காலம். வினையாலணையும் பெயர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா அவன், அவள், அவர் அப்படின்னு முடியும். இறந்த காலம் பார்க்கலாம். வந்தவன், வந்தவள், வந்தவர். அது ஆண்பால், பெண்பால், பலர்பால். அடுத்து நிகழ்காலம். வருகின்றவன், வருகின்றவள், வருகின்றவர். அடுத்து எதிர்காலம். வருபவன், வருபவள், வருபவர். சரி, அடுத்து வேறு ஏதாவது இது மாதிரி வரக்கூடிய வேர்ச்சொற்களுக்கு நாம் எப்படி பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையாளர் பெயர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடணும்னா கருத்துக்களை பதிவிடுங்க. வேறு ஏதாவது பதிவுகள் தேவைப்பட்டாலும் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.